2016 single owner, T surrender, insurance லைவில் இருக்குது. 4 டயரு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும். ஸ்டிக்கி எடுத்தால் போக ஆயில் எதுவும் அடிக்காது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர், 2016. வண்டி சுத்தமாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வேணுன்றவங்க என் நம்பருக்கு லைனுக்கு வாங்க. பாண்டி. 2016 single owner, T surrender, insurance லைவில் இருக்குது. 4 டயரு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும். ஸ்டிக்கி எடுத்தால் போக ஆயில் எதுவும் அடிக்காது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர், 2016. வண்டி சுத்தமாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வேணுன்றவங்க என் நம்பருக்கு லைனுக்கு வாங்க. பாண்டி.